ராஜலட்சுமி பயங்கர கோவமா இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ மகா நினைக்கிறாங்க, அத்தை கிட்ட போய் எப்படியாவது பேசணும், கோவத்தை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போறாங்க. அப்போ மகாவை பார்த்தோன்னே ராஜலட்சுமிக்கு பயங்கரமா கோவம் வருது. என்ன உன்னோட வலையில என் பையன் விழுந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன அத்தை பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. ஆமா, நீ நினைச்சது தானே நடக்குது. இன்னைக்கு என் பையன் ஃபுல்லா உனக்கு தான் சப்போர்ட் பண்றான், என்னை பத்தி அவன் கவலையே படமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி சொல்றாங்க. அதுக்கு மகா சொல்றாங்க, இங்க பாருங்க அத்தை, உங்ககிட்ட நான் பேச தயாராகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா உள்ள போறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. திரும்பி பாக்குறாங்க ராஜலட்சுமி. பார்த்த உடனே சொல்றாங்க மகா, இங்க பாருங்க அத்தை, இன்னைக்குன்னு இல்லை என்னைக்குமே யாருக்காகவுமே எனக்காக கூட எதுக்குமே உங்களை சூர்யா விட்டு கொடுக்கவே மாட்டாரு அப்படின்னு சொல்றாங்க மகா. அதை கேட்டோடனே ராஜலட்சுமி அப்படியே அமைதியா உள்ள போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில பயங்கரமா சந்தோஷமா இருக்காங்க ராஜலட்சுமி. அப்படியே வெளியே வராங்க. மகா காஃபி கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மகாவும் கொடுக்குறாங்க. அப்படியே வெளியே வந்து நிக்கிறாங்க. அப்ப சூர்யா வராரு. சூர்யா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அம்மா நீங்க என்கிட்ட பேசிட்டியா, என்னை மன்னிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணத்தை பிடிச்சி கிள்றாரு. அவ்வளோ சந்தோஷமா இருக்காரு சூர்யா. இதுக்கெல்லாம் யார் காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போறாரு. மகாவை பாக்குறாரு. மகாவை அப்படியே தூக்குறாரு. தூக்கிட்டு ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கேன், எங்க அம்மா என்கிட்ட பேசிட்டாங்க தெரியுமா அப்படின்னு சொல்றாரு சூர்யா. அதை கேட்டோடனே மகாக்கு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. சரிங்க என்னை கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்றாங்க. அதெல்லாம் முடியாது, என்னோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை அப்படின்னு சொல்றாரு சூர்யா. பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க மகா. நான் எங்க அம்மா பேசுவாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. சூர்யான்னு சொன்னாங்க, அதுவும் என்கிட்ட பேசினாங்க, சிரிச்சு பேசினாங்க. என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, என்னோட எல்லா கஷ்டமும் போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மகா கிட்ட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்குற மகா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஒருவேளை அத்தை மனசு மாறிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா பார்த்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஆக்டிவா இருக்காங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க ராஜலட்சுமி. எல்லார்கிட்டயுமே சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க.